கரூரில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர் நடராஜ் என்பவர் தனது ஆங்கில ஆசிரியர் தன்னை தொடக்கூடாத இடத்தில் தொடுவதாகவும் பாலியல் தொல்லை தருவதாகவும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். மேலும் இதனால் கடும் மன உளைச்சல் ஏற்பட்டுள்ளதாகவும் இதுகுறித்து புகார் அளித்தால் பள்ளியிலிருந்து வெளியேற்றி விடுவேன் என ஆசிரியர் மிரட்டுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
வந்து 200 காசு கீழே போட்டு இது உன் காசு தான் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னார். நான் என் காசு இல்லைனே, இல்லை இல்லை இது உன் காசு தான் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லவும் பிள்ளைங்கள்லாம் சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் யாருமே என் கூட பேசல. அப்புறம் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் நான் ஸ்கூல் போகல. அப்புறம் தொடாத இடத்துல கை வச்சாரு. கழுத்தில் கை வச்சு கீழே தள்ளி விட்டாரு. இடுப்பை பிடிச்சி கிள்ளினாரு. நான் இதெல்லாம் சார் இதெல்லாம் பண்ணாதீங்க, எங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லுவேன், பேரண்ட்ஸ் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவேன்.
அது யாருப்பா? அவர் என்ன
தெரியுங்க, ஆங்கிலம் ஆசிரியராக இருக்கார். அரசு உயர்நிலைப்பள்ளி கருப்பூரில் ஆங்கிலம் ஆசிரியராக இருக்கார். இவரை கண்டிச்சார்தான் அடுத்த வர ஆசிரியர்கள் எல்லாருமே நல்லா இருப்பாங்க. இவரை கண்டிக்கலைன்னா இன்னும் வளைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும் அவங்க. புரிஞ்சுதுங்களா? முதலமைச்சர்கிட்ட சொல்லி முதல்ல இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண சொல்லுங்க, அவ்வளோதான். 6 நாளும் நான் போகலைங்க. நான் 10வது படிக்க பொதுத் தேர்வு எழுதணும். 16ஆம் தேதி எக்ஸாம் மிட்டம் படிக்கணும்னு ரொம்ப மனசுல ஆசை இருக்கு எனக்கு. இப்படிலாம் பண்ணுறாங்க. ஸ்கூல் போகவே எனக்கு இஷ்டமே இல்லை.
போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, வந்தாங்க, விசாரிச்சாங்க, போயிட்டாங்க, அவ்வளோதான். வேற ஒன்றுமே கிடையாது. வேற ஒன்றுமே அவங்க வந்து என்ன ஏது அப்படின்னு மட்டும்தான் விசாரிச்சாங்களே தவிர அப்புறம் எதுவுமே விசாரிக்க கிடையாது. போயிட்டாங்க.
எந்த ஸ்டேஷன்ப்பா?
மாயனூர்.